வணக்கம் நண்பர்களே. நீங்கள் பார்க்குற இந்த பழமையான தானிய கிடங்கு அப்படின்னு இந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. வாணியம்பாடி தாலுக்கா நாட்றம்பள்ளி கிழக்கு ஒன்றியம் திம்மாம்பேட்டை மன்னாறு பக்கத்தில் இந்த தானிய கிடங்கு இருக்குது. ஒரு காலகட்டத்தில் ஜமீன் இந்த பகுதியில் வந்து வாழ்ந்ததற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப சிதிலமடைஞ்சு ரொம்ப மோசமான ஒரு இதில் இருக்குது. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா அற்புதமான ஒரு கலைநயத்தோடு வடிவமைக்கப்பட்டு பயன்படுத்தி வந்திருக்காங்க. இதோட ஆண்டு காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 300லேருந்து ஒரு 400 ஆண்டுகளுக்கான வாய்ப்பு இருக்குது. பாருங்களேன், எவ்வளோ ஒரு கலைநயத்தோடு வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. இது உள்ள மாடுகள்லாம் கட்டி இந்த ஒரு புராதன சின்னத்தையே வந்து அழிக்கிற வேலைகளில் இந்த பகுதி மக்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. உள்ளே பாருங்களேன், மேலே பிரம்மாண்டமான இந்த இரும்பு ஆங்கிலெல்லாம் கொடுத்துருக்காங்க. உள்ள வெளிச்சத்துக்காக வந்து உங்களுக்கான ஜன்னல்கள் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் கொடூரம் வந்து என்ன அப்படின்னா, மாடு கட்டி இந்த பகுதியவே வந்து ஒரு மாட்டு கொட்டகையாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. திருப்பத்தூர் மாவட்டம் நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் ஒரு கோரிக்கையாக இருக்கிறது.
ஏன்னா அவருக்கு அடிச்சா உங்க எல்லாருக்கும் தகவல் சொல்லுவார் இல்லையா?